ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி சண்முகம் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரத்னாவை தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம சண்முகம் வந்து இங்கே பாருமா, அதான் எல்லா பிரச்சனையும் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல, அதனால நீ இன்னையிலேருந்து ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னதும் சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவும் ரொம்ப சந்தோஷமா வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம வெங்கடேஷ் வந்து நிக்கிறாங்க. என்ன மேடம் எங்க வாரீங்க அப்படின்னதும் ரத்னா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு, இது என்னோட ஸ்கூல், நான் வராம வேற யாரும் வருவா அப்படின்னதும் இங்க பாரு, அதெல்லாம் அந்த காலம், இது இப்போ என்னோட ஸ்கூல் மேடம், ஒன்னு தெரியுமா, இந்த ஸ்கூலுக்கு நான் அதிக பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டேன். இனி இந்த ஸ்கூல்ல எல்லா அங்கீகாரமும் அதிகாரமும் எனக்கு மட்டும்தான் இருக்கு. இனி இந்த ஸ்கூல்ல நீ படிப்பிக்கிறதா வேணாமான்னு நான் தான் முடிவெடுப்பேன், ஒழுங்கா ஸ்கூலை விட்டு வெளியில போ அப்படின்னதும் ரத்னா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு, நீ என்ன கிழிச்சாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் என்னடி பேசுற, இங்க பாரு, இப்போ இது என்னோட சொந்த ஸ்கூல், இதை நான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஸ்கூலாக ஆக்கி நான் இங்கே வந்து மிகப்பெரிய படிப்பெல்லாம் கொண்டு வந்து காசு காசாக சம்பாதிக்க போகிறேன், ஒழுங்கா இங்கிறது நீ போறியா இல்லையா அப்படின்னதும் ரத்னாவால என்ன பண்றேன்னு புரியல. செமையா அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. உடனே ரத்னா என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயத்தை போய் நேரா சண்முகத்துக்கிட்ட சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. ஓஹோ அந்த அளவுக்கு வந்துட்டான், நீ கவலைப்படாத, அதெல்லாம் அண்ணன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெங்கடேஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேரா அவங்களோட கேபினுக்குள்ள வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சண்முகா செம்மையா பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டி பட்டையெல்லாம் அடிச்சுட்டு செம்ம மாசா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம வெங்கடேஷ் வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இங்கே பாரு, யாரை கேட்டுட்டு என்னோட கேபின்ல வந்து நீ இருக்க, இது ஒன்றும் பஞ்ச பரதேசிகள் படிக்கிற ஸ்கூல் கிடையாது அப்படின்னதும் செம்ம மாசம் வந்து மீசியை முறுக்கிக்கிறாங்க. யாருக்கிட்ட வந்து யாரை வந்து பேசிட்டு இருக்க, இங்க பாரு, இது எங்களோட ஸ்கூல், நீ எங்களோட ஸ்கூலே வாங்க போறியா அப்படின்னதும் இந்த பக்கம் வெங்கடேஷ் வந்து ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புறியா இல்லையா அப்படின்னதும் நான் கிளம்புறது இருக்கட்டும், முதல்ல நீ வெளியில வா அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா ஒட்டுமொத்த ஊர் மக்கள் போலீஸ் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்து வெங்கடேஷ் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க பாருங்க சார், இது நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுல வாங்கின ஸ்கூல், இதை இவன் எப்படியெல்லாம் காசுக்காக விற்க பார்க்காம பாத்தீங்களா, இவனை சும்மா விடாதீங்க சார், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் வந்து அந்த இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மக்களோட சொத்தையாட ஆட்டை போட பாக்குற அப்படின்னுட்டு உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா வெங்கடேஷை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சார் இது எங்க சொந்த காசுல நாங்க வாங்கின ஸ்கூல் சார், இவன் மாதிரி பொறுக்கையெல்லாம் இங்க இருக்கவே கூடாது, அடிச்சு விரட்டுங்க அப்படின்னு சொன்னதும் உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா வெங்கடேஷ் வந்து அடி அடின்னு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அங்கிருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இதை பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.